Meenakshi Sundaram.
உங்க அப்பா எந்த தேதியில இறந்தாரு? எப்படி இறந்தாரு? டெத் சர்டிபிகேட் எப்போ வாங்குனீங்க? கையெழுத்து போட்டுடலாமா? கையெழுத்து போடுங்க.
என்ன யோசிக்கிறீங்க? கையெழுத்து போடுங்க.
அவங்க கையெழுத்து போட மாட்டாங்க சார்.
ஏன் போட மாட்டாங்க?
ஏன்னா அவங்க அப்பா இன்னும் சாகலை, உயிரோட நல்ல ஆரோக்கியமா இருக்கார்.
என்ன சார் சொல்றீங்க?
ஐயோ,
எப்படி இவர் கண்டுபிடிச்சாரு?
நான் தான்.
அந்த கண்ணீர் அஞ்சலி விளம்பரத்தில் வந்த சுந்தரம் நான் தான்.
என்னையா பார்த்த?
சார் இல்ல சார், எனக்கே ஒன்றும் புரியல சார். அப்பாவோட டெத் சர்டிஃபிகேட்டு, நியூஸ் பேப்பர்ல வந்த கண்ணீர் அஞ்சலி விளம்பரம், அப்புறம் வாரிசு சர்டிஃபிகேட்டு, உயிலெல்லாம் கரெக்டாக கொடுத்துருந்தாங்க சார்.
அவங்க கொடுத்த அத்தனையும் டூப்ளிகேட்.
யோ இறங்க இறங்க. என்ன பாக்குற? உள்ள போ.
போ.
போயாங்கிறேன், உள்ள போ. அண்ணா திருமலை.
என்னுடைய டெத் சர்டிஃபிகேட்டில் ஆரம்பித்து உயில் வரைக்கும் ஒரிஜினல் மாதிரியே அத்தனையும் டூப்ளிகேட்டாக ரெடி பண்ண ஃப்ராடு இவன் தான், சிவசு கையாள்.
என்னையா வேலை பார்க்குற நீ? பேப்பர்ஸ்லாம் ஒரிஜினலா டூப்ளிகேட்டான்னு பார்த்து செக் பண்ண மாட்டியா நீ?
Sorry sir.
உன்னை நம்பி பணத்தை கொடுத்துருந்தா என்ன வருது?
இவங்க எல்லாருடைய ஃப்ராடுத்தனமும் வெளில வரத்துக்கு காரணமே இந்த மீனாட்சி தான். மீனாட்சி என்கிட்ட ஃபோனில் சொன்னதுக்கப்புறம் நான் பார்த்தா கிட்ட இந்த கிரிமினலுக்கெல்லாம் யாரா மூளைன்னு கேட்டேன். திருமலையை பிடிச்சி கொண்டாந்து நிப்பாட்டிட்டான். அதுக்கப்புறம் நான் ரிஜிஸ்டர் கிட்ட பேசினேன். நல்ல வேளையாக அவர் எனக்கு பழைய நண்பராக போயிட்டார்.
சுந்தரத்துக்காகத்தான் அவரோட அசிஸ்டன்ட் மாதிரி வந்தேன். நான் தான் உண்மையான ரெஜிஸ்டர். இவ்வளோ பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் நடத்துறீங்க, ப்ராப்பரா பார்த்து பண்ண மாட்டீங்களா? இவங்கெல்லாம் இவ்வளோ பெரிய ஃப்ராடு கும்பலா இருக்காங்க. இவங்க பண்ணிருக்கிறது மிகப்பெரிய அஃபென்ஸ், கிரிமினல் குற்றம்.
இவங்க எல்லாரையும் தூக்கி உள்ள வச்சிடலாம். இதுல சம்பந்தப்பட்ட அத்தனை பேரும் அரெஸ்ட் ஆகணும். சுந்தரம் சார், நீங்க ஒரு கம்ப்ளைண்ட் மட்டும் கொடுங்க, இவங்க அத்தனை பேரையும் தூக்கி உள்ள வச்சிடலாம்.
எல்லா வேலையும் நானே கூட இருந்து பார்க்க முடியுமா சார்? இதெல்லாம் பார்க்கறதுக்கு தானே இத்தனை பேரை வேலைக்கு வச்சிருக்கேன்.
ம்,
சார், எனக்கு உங்க உயில்ல சந்தேகம் இருந்தது. உங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்குல்ல?
ஆமாம் சார்.
இவங்க கிட்ட உயில்ல உங்க பேர் மட்டும் தானே இருக்கு, தங்கச்சி பேர் எங்கன்னு கேட்டேன். அதுக்கு எங்க அப்பா எல்லா சொத்தையும் எங்க பேர்ல எழுதி வச்சிட்டேன்னு சொன்னாங்க. சிஸ்டரு சின்ன பொண்ணு மைனர்னு வேற சொன்னாங்க. இப்பதான் அந்த உயிலும் போலின்னு தெரியுது.
நாகராஜ், எனக்காக இவ்வளோ தூரம் வந்ததுக்கு ரொம்ப thanks.
பரவாயில்ல சார்.
தலை குனிய வேண்டியது நீங்கள் இல்லை, நான் தான்.
போலாம் சார், வாங்க.
ஏமா என்னம்மா கேட்டும் பூட்டி இருக்குது, உள்ள கதவும் பூட்டி இருக்குது. உன் மாமனார் வீட்டை பூட்டிட்டு எங்கேயோ போயிட்டார் போல இருக்குது.
ஐயோ அப்பா, இது மாமனார் போட்ட பூட்டு இல்ல, நாங்க வரும்போது பூட்டினது.
அப்ப அப்பா வீட்டுக்கு வரலையா? நமக்கு முன்னாடியே கிளம்புனாரேடா, வீட்டுக்கு வராம எங்க போனாரு?
ஒருவேளை வந்துட்டு பூட்டி இருக்கிறத பார்த்துட்டு வெளியே எங்கேயாச்சும் போயிட்டாரா?
ஆ, அது கூட வாய்ப்பு இருக்கு.
சண்முகத்தை கேட்டா தெரியும்டா. வா.
சண்முகம் அப்பா வந்தாரா?
இல்ல தம்பி, அப்பா வரலையே.
உங்களுக்கு நல்லா தெரியுமா? ஒருவேளை நீங்க துணி எடுக்க போன நேரத்துல அப்பா வந்துட்டு போயிருந்தா?
இல்லப்பா, நான் துணி எடுக்க எங்கேயும் போல. நான் தான் இல்லாதால நான் எங்கேயும் போல. ரொம்ப நேரமா இங்கே தான் நிற்கிறேன். ஐயா இங்கே வந்த மாதிரி தெரியல.
ஏங்க, அவர் வரும்போது வரட்டும், வாங்க நம்ம உள்ள போலாம்.
ஆமா, நான் தெரியாம தான் கேட்கறேன். இப்ப என்ன நடந்து போச்சுன்னு இப்படி எல்லாரும் ஓவரா ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்கிறீங்க? நடந்ததை நினைச்சு வருத்தப்பட்டு உட்கார்ந்துருந்தா அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கவே முடியாது. இனிமேதான் நாம உஷாரா இருக்கணும். இதுக்கே இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருந்தா எப்படி? உங்க அப்பாவை ஒரு கை பார்க்காம விடக்கூடாது மாப்பிள. இங்க பாருங்க மாப்பிள்ளைகளா, நாம ஒரு ரிஸ்க் எடுக்கிறோம்னா அது சக்சஸா தான் முடியணுங்கிற அவசியமே கிடையாது. தோல்விகளை தொட்டுட்டு தான் வெற்றியை போய் அடைய முடியும். அப்படி பழமொழி இருக்கு, கேள்விப்பட்டது இல்லையா?
இதுக்கு என்கிட்ட வேற ஒரு ஐடியா இருக்கு. அதுக்கு என்ன பண்ணணும்னா, சின்ன மாப்பிள, நீங்க மூஞ்சியை திருப்பிக்கிறத பத்தி எனக்கு ஒரு கவலையும் இல்ல. ஏன்னா நான் பேச போறத கேட்கறது உங்க மூக்கோ கண்ணோ வாயோ இல்ல, காதுதான். அதனால நான் சொல்றதெல்லாம் கேட்டுட்டு செய்யலாமா வேண்டாமாங்கிறத மட்டும் சொல்லுங்க. என்ன பெரிய மாப்பிள நான் சொல்றது?
நீங்க கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா?
அது எப்படி மாப்பிள சும்மா இருக்க முடியும்? பிரச்சனை கைமீறி போனதுக்கு அப்புறம் அது சொல்யூஷனுக்கு ஏதாவது ஒன்று பண்ணித்தானே ஆகணும். அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா,
எப்பா சாமி, இது வரைக்கும் நீங்க பண்ணதே போதும். நீங்க பண்ண காரியத்துக்கு நாம எல்லாரும் இன்னைக்கு உள்ளதா இருந்திருப்போம்.
என்ன கங்கா இது?
அப்பா ஒண்ணுமே சொல்லாம எந்திரிச்சு போயிட்டாரு. ஆனா அவர் அங்க இருந்த ஒவ்வொரு செகண்டும் எனக்கு அப்படியே திக்கு திக்குன்னு இருந்துச்சு. அந்த ரிஜிஸ்டர் என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கல்ல? கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ள தூக்கி போட்டா மொத்த வாழ்க்கையும் க்ளோஸ்ன்னு சொன்னாரு. அந்த வார்த்தையை கேட்டதும் வாழ்க்கையே முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சேன். ஆனா அப்பா தான் நம்ம மேல பாவப்பட்டு திரும்பவும் மன்னிச்சு விட்டுருக்காரு.
ஐயய்ய, அப்பா காப்பாத்தி விட்டதெல்லாம் பெரிய விஷயமா பேசிட்டு இருக்கிறீங்க. அதெல்லாம் கடமைங்க. பெத்த புள்ள ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்டா பெத்தவங்க வந்து காப்பாத்தி தான் ஆகணும். இது என்ன பெருமையா? கடமை.
தயவு செஞ்சு எங்களை விட்டுருங்க மாமா. உங்களால நாங்க சிக்கி சீரழிஞ்சதெல்லாம் போதும். இனிமேல் உங்க பேச்ச கேட்டுட்டு இருந்தா அவ்வளவுதான். நீங்க பேசாம இருங்க.
என்ன அருளு, என்ன பேசிட்டு இருக்க? என்னமோ நீங்க ரெண்டு பேரும் ஒன்னும் தெரியாத சின்ன குழந்தை மாதிரியும் எங்க அப்பா தான் சாக்லேட் கொடுத்து உங்களை ஏமாத்தின மாதிரியும் பேசிட்டு இருக்க. எல்லாரும் சேர்ந்து தானே அவர் சொன்ன ஐடியாக்கு ஓகே சொல்லிருக்கோம். அங்க போய் நடக்கலன்னதும் எங்க அப்பாவை மட்டும் குத்தம் சொல்ற? மரியாதை இல்லாம குரல வேற ஒசத்தி பேசுற.
அம்மா கங்கா, நீ கொஞ்சம் அமைதியாயிரு. நீ எதுக்கு இப்ப மாப்பிள்ளைகிட்ட சத்தம் போட்டு பேசிட்டு இருக்கிற? பொது சேவைன்னு வந்தா இந்த மாதிரி சில அவமானங்கள் நடக்கும். அதுக்கெல்லாம் நம்ம அசரவே கூடாது. இதுவே நான் போட்ட பிளான் சக்சஸ் ஆயிருந்தா மாப்பிள்ளைங்க கையில கோடி கணக்கில் பணம் வந்திருக்கும். மாமா சூப்பர் மாமான்னு என்னைய தலையில தூக்கி வச்சு கொண்டாடி இருக்கவா போறாங்க? பணம் கைக்கு வந்த அடுத்த நிமிஷம் அவங்க அவங்க தேவைகளை பூர்த்தி பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. என்கிட்ட நின்னு ஒரு வார்த்தை பேசுறது கூட அவங்களுக்கு டைம் இருக்காது. அவ்வளோ பிஸி ஆயிருப்பாங்க. இதெல்லாம் எனக்கு முன்னாடியே தெரியுமா? என்ன நான் போட்ட பிளானு கொஞ்சம் பெசைக்கிச்சு, வேற ஒன்றும் இல்லை. அதனால பழிய தூக்கி உடனே என் மேல போடுறாங்க.
ஐயோ மாமா ப்ளீஸ், தயவு செஞ்சு இந்த விஷயத்தை இதோட அப்படியே விட்டுருங்க. இப்ப பிரச்சனை என்னன்னா, அப்பா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுவார்னு நினைச்சாதான் எனக்கு பயமா இருக்கு.
அப்பா எங்க இருக்காருன்னு வேற தெரியல. அவர் கால் பண்ணி பார்க்கலாம், இருங்க. ஃபர்ஸ்ட் ஃபுல் ரிங் போய் கட் ஆகுதுடா. எங்கடா போயிருப்பாரு? இப்படி எல்லாம் போக மாட்டேறடா அவரு. பார்த்தாவை கேட்டு பார்க்கலாமா?
ஆ கேளு.
லைனே கிடைக்கலடா. ஆட்டோல தானே போனாரு. அந்த ஆட்டோக்காரி கால் பண்ணுவோம், நம்பர் சொல்லு.
ஆ, என்கிட்ட அவன் நம்பர் இல்லடா.
மாமா,
அவ நம்பரை நான் ஏன் மாப்பிள்ள வச்சிருக்க போறேன்?
உங்ககிட்ட இருக்கா அவ நம்பரு?
இல்ல.
ஏய், டெய்லி வீட்டுக்கு தானே வந்துட்டு போற, அவ நம்பர் வாங்கி வைக்க மாட்டியா?
ஆமா, அவ நம்பர் எனக்கு ரொம்ப தேவை, நான் வாங்கி வைக்கிறதுக்கு.
அப்பாக்கு நான் ட்ரை பண்ணி பார்க்கறேன்.
ஆ போட்டு பாடுறா. கால் பண்றா.
ஆ பண்றேன்.
என்னாச்சுடா?
இங்க சிக்னல் இல்லடா, நான் வெளியே போய் ட்ரை பண்ணிட்டு வரேன்.
சரி ட்ரை பண்ணி பாரு.
ஆ
ஹலோ, எவ்வளவு நேரமா கால் பண்றது? ஏன் போன் எடுக்க மாட்டேங்கிற?
இல்ல, ஒரு முக்கியமான விஷயமா போயிருந்தேன், சைலண்ட்ல போட்டிருந்தேன், கவனிக்கல.
நான் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் நியூஸ் சொல்றதுக்காக கால் பண்ணேன்.
என்னது?
ஆ, அப்பா உன்னை வீட்டுக்கு வர சொல்லி கூப்பிட்டுருக்காரு. டேய், என்ன பேச்சையே காணோம்.
இல்ல, இப்ப என்னால வர முடியாது.
என்னடா சொல்ற? ஏன் வர முடியாது?
சொன்னா கேளு, இப்ப என்னால வர முடியாது.
அப்படி என்னதான் வேலை? எனக்கு தெரியாது, நீ உடனே வர.
எதுக்கு?
அதான் சர்ப்ரைஸ்ன்னு சொல்றேன்ல, உடனே கிளம்பி வா.
முடியாது.
நான் தான் சர்ப்ரைஸ் அப்பா கூப்பிடுறாருன்னு சொல்றேன்ல, அப்ப கூட உன்னால வர முடியாதா?
சொன்னா புரிஞ்சுக்க மாட்டியே, இப்ப என்னால வர முடியாது.
பேசாத என்கிட்ட.
ஏய்,
கங்கா, வீட்டை பார்த்துக்கோ.
நீங்க வீட்டையே மறந்துருங்க மாமா.
ஆ, வீட்டை மறந்துடணுமா?
இல்ல இல்ல மாமா, நீங்க வீட்டு விஷயத்த மறந்துட்டு நான் பாத்துக்கிறேன், உங்க வேலையில கவனமா இருங்கன்னு சொன்னேன்.
ஆ, ஓ, என் மருமக இப்படி தான் பேசுவா. ஆ,
உங்க அப்பா உயிரோடு இல்லையா? உங்க அப்பா எந்த தேதியில இறந்தாரு? எப்படி இறந்தாரு? டெத் சர்டிபிகேட் எப்போ வாங்குனீங்க?
ஆ, உங்களை இப்ப எங்க விடணும்?
வேற எங்க, அண்ணா வீட்டுக்கு தான்.
ஆ, இல்ல, நான் வீட்டுக்கு போனப்போ வீடு பூட்டி இருந்துச்சு. சாவி அவங்க கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன்.
அண்ணா, நான் வேணா பிரபுவுக்கு ஃபோன் பண்ணட்டுமா அண்ணா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம். மீனாட்சி, வண்டியை கொஞ்சம் ஓரமாக நிறுத்து.
சார். ம்.
என்னண்ணா வீட்டுக்கு போகாமல் இங்கே வந்து நின்றுட்டீங்க? அது உங்கள் வீடுண்ணா, உங்களுக்கு அத்தனை ரைட்ஸும் இருக்கு.
நடந்ததெல்லாம் பார்த்த இல்லை நீ? பெத்த அப்போ உயிரோடு இருக்கும்போது டெத் சர்டிஃபிகேட் ரெடி பண்ணி சொத்தெல்லாம் அபகரிக்க பார்த்தாங்க. இதுல ரைட்ஸை பத்தி நீ பேசுற? கூடா நட்பு கேடாய் முடியும் அப்படிங்கிறதுக்கு என் பசங்களே ஒரு உதாரணம்.